நிரந்தரமற்ற தன்மையை நாம் உணர்ந்து ஏற்றுக்கொள்ளும்போது எதிர்பார்ப்புகள் குறைகின்றன. எதிர்பார்ப்புகள் குறையும்போது ஏமாற்றங்களும் குறைந்து மனம் அமைதியடைகிறது. இந்த கருத்தை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். மாறும் உலகம். இந்த உலகம் நிலையானது அல்ல. எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கின்றன. உறவுகள், சூழ்நிலைகள், ஏன் நாமே கூட. இந்த மாற்றத்தை நாம் எதிர்த்து கொண்டிருக்கும் வரை மன அழுத்தம் நீடிக்கும். பற்றின்மை. எதன் மீதும் அளவுக்கு அதிகமான பற்று வைக்கும்போது அது இல்லாவிட்டால் அல்லது மாறினால் துக்கம் ஏற்படுகிறது. நிரந்தரமற்ற தன்மையை உணரும்போது பற்றின்மை தானாகவே வளரும். நிகழ்காலத்தில் கவனம். நிரந்தரத்தை பற்றிய கவலைகள் பெரும்பாலும் இறந்த காலத்தை பற்றிய ஏக்கத்திலோ அல்லது எதிர்காலத்தை பற்றிய பயத்திலோ இருந்து வருகின்றன. நிரந்தரமற்ற தன்மையை உணரும்போது நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த முடிகிறது. விடுதலை. நிரந்தரமான ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருப்பது ஒருவிதமான பிணைப்பு. அந்த எண்ணம் பொய்யென்று உணரும்போது மனம் ஒருவித விடுதலையை அடைகிறது. ஆகவே நிரந்தரங்கள் பொய்யென்று உணர்வது என்பது ஒரு ஞானம். அந்த ஞானம் நம்மை நிம்மதியான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும். உங்கள் புரிதல் மிகவும் ஆழமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.